ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான டெஸ்ட் போட்டிக்கு இந்திய அணி கேப்டன் விராட் கோலி முன்னுரிமை தர வேண்டும் என பிசிசிஐ வலியுறுத்தியுள்ளது. இதனால் கோலி இங்கிலாந்து கவுண்டி போட்டியில் விளையாடுவாரா என்பது சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியா வரவுள்ள ஆப்கானிஸ்தான் அணி ஒரே ஒரு டெஸ்ட் போட்டியில் விளையாட உள்ளது. இப்போட்டி ஜூன் பதினாலாம் தேதி தொடங்குகிறது. அந்த சமயத்தில் இந்திய அணி கேப்டன் விராட் கோலி இங்கிலாந்து கவுண்டி போட்டியில் விளையாட ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளார். இந்திய அணி ஐந்து டெஸ்ட், மூணு ஒருநாள், மூணு டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாட இங்கிலாந்து செல்ல உள்ளது. இதற்கு முன்பாக அங்கு கோலி கவுண்டி போட்டியில் விளையாடுவதால் நல்ல பலன் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான டெஸ்டில் கோலி பங்கேற்க மாட்டார் என தகவல்கள் வெளியாகின. இந்நிலையில் ஆப்கானிஸ்தான் டெஸ்டுக்கு கோலி முன்னுரிமை கொடுத்து அப்போட்டியில் பங்கேற்க வேண்டும் என இந்திய கிரிக்கெட் வாரியம் வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக பிசிசிஐ நிர்வாகி ஒருவர் கூறுகையில், சர்வதேச போட்டியை புறக்கணித்துவிட்டு கவுண்டி போட்டியில் அணியின் கேப்டன் விளையாடினால் அது தவறான முன் உதாரணமாக விடும். மேலும் இந்தியாவுக்கு எதிராக விளையாட ஆப்கானிஸ்தான் அணிக்கு தகுதியில்லை என்பது போலாகிவிடும். எனவே ஆப்கானிஸ்தான் டெஸ்டில் பங்கேற்ற பிறகு கவுண்டி போட்டிக்கு கோலி திரும்பலாம். கவுண்டி போட்டியில் விளையாடுவதற்காக யாராவது ஐபிஎல் போட்டியை புறக்கணிப்பார்களா? அது போலத்தான் இதுவும் என கூறியுள்ளார். அதே சமயம் உச்ச நீதிமன்ற உத்தரவின் கீழ் அமைக்கப்பட்டுள்ள இந்திய கிரிக்கெட் நிர்வாக உறுப்பினர்கள் நமது வீரர்கள் இங்கிலாந்து தொடருக்கு முன்பாக கவுண்டி போட்டியில் விளையாட வேண்டும் என்பதில் ஆர்வமாக உள்ளனர். இப்படிப்பட்ட நிலையில் கோலி எத்தகைய முடிவெடுக்க உள்ளார் என்பது எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மேலும் சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க TAMIL CHIRAI.